ஹாய், நான் உங்கள் ராதா பேசுகிறேங்க. வாங்குங்க, இன்றைக்கி என் பேத்தி ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு திருப்பரங்குன்றம் கோயில் போகலான்ட்டு ஜாலியாக வந்தோங்க. வந்தால் அங்கே அவ்வளோ சூப்பராக என்ஜாய் பண்ணிச்சுங்க ரெண்டு பேரும். கடை வீதிக்குள்ளே எல்லாம் போய் அது வேணும் இது வேணும்னு கேட்டு ஒரே அடம் ரெண்டும். மங்கியெல்லாம் பார்த்துட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க ரெண்டு பேருமே.
ஹாய் மக்களே, நாங்க வந்து திருப்பரங்குன்றம் போறோம். இங்க பாருங்க, என் ரெண்டு பேத்தி உட்கார்ந்து இருக்கிறாங்க. இதோ எங்க அண்ணி உட்கார்ந்து இருக்காங்க. இதோ நம்ம ரொம்ப முக்கியமான ஆளு யாரு தெரியுமா? நட்சத்திரம் உட்கார்ந்துருக்காங்க. நாங்க எங்க போக போறோம்னா திருப்பரங்குன்றம் போறோம். அங்க போயிட்டு நான் உங்களை மீட் பண்றேன். பாய்.
பாருங்க, ரெண்டு பேரும் எப்படி பக்தி பிளம்பா இருக்காங்கன்னு.
இப்ப நாங்க சுவாமி தரிசனம் பண்ணிட்டோம். அருமையான தரிசனம். பாருங்க, நாங்க என்னெல்லாம் வாங்கிட்டு, டாலெல்லாம் வாங்கிட்டா அரபி, நட்சத்திராவும் வாங்கிட்டா. இப்ப திரும்பி ரிட்டர்ன் ஆட்டோல நாங்க போய்கிட்டு இருக்கோம். பாருங்க, அன்னைக்கு நாளைக்கு ஆனிவர்சரி, ஹாப்பி ஆனிவர்சரி அண்ணி.